ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்த நாளும் இந்த மாசி மகம் தினத்துல தான் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை இல்லாத தம்பதிகள் மாசி மகம் அன்னைக்கு புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திர யோகம் வந்து கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் இதே நாளில் தான். இது சிவபெருமானையும் அம்பிகையையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் அளிப்பது பல ஜென்ம பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த நாளாக ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பாதாள உலகத்துல இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததாகவும் மாசி மகம் நாளில் தான் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அதனால இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம்.